அனைவருக்கும் வணக்கம். ஸோ எல்ஐசியில் இருக்கக்கூடிய குறைபாடுகளை இந்த வீடியோவில் நம்ம தெரிஞ்சு கொள்ளலாம். ஸோ எல்ஐசியில் இருக்கக்கூடிய இந்த குறைபாடு பல நாட்களாக இருக்கிறது. பட் இதை எதிர்கொள்ளும் மக்கள் வந்து என்ன சொல்வது, நுகர்வோர் கோர்ட்டுக்கு கொண்டு சென்றால் இதற்கு தீர்வு கிடைக்குமா என்பதை சட்டம் படித்தவர்கள் தான் இதற்கு தீர்வாக விளக்க வேண்டும். என்ன அப்படின்னா, மெயினா வந்து பாலிசி சரண்டர் அப்படின்னு எல்ஐசியில் கொண்டு வருவாங்க. அதாவது பாலிசி வந்து கிட்டத்தட்ட 15 வருஷம், 20 வருஷம், 30 வருஷம் கூட போடுறாங்க. அது வந்து அவங்களுடைய விருப்பத்துக்கு ஏற்றார் போல் போடுறாங்களா, இல்லை முகவர்கள் அதை நீண்ட காலம் போட்டு விடுறாங்களா பிரீமியம் குறையிறதற்காக, எப்படி வேணாலும் இருக்கலாம். ஸோ எப்படி இருந்தால் அந்த பாலிசி சரண்டர்னு வரும்பொழுது எல்ஐசி செய்யக்கூடிய தவறுகள் என்ன அப்படின்னா, ஏஜென்ட் கமிஷன் எல்லாம் கொடுக்குறீங்க, ஓகே தான். ஆனால் எல்ஐசியில் வந்து அந்த போனஸ்ன்னு நீங்கள் அறிவிக்கிறீங்க, வருஷ வருஷம் போனஸ். அந்த வருஷ போனஸை அந்த கஸ்டமருக்கு கொடுப்பதில் எல்ஐசிக்கு என்ன தயக்கம் இருக்கிறது என்று இதுவரையும் புரியலை. ஸோ கண்டிப்பாக அது வந்து ஒரு ஸ்லாப் வச்சிருக்காங்க, ஒன்று 7 வருஷம் கட்டணும், 10 வருஷம் அப்புறம் தான் அந்த போனஸ் வந்து உங்களுடைய இதில் ஆட் ஆகும். அப்படி அதர்வைஸ் நீங்கள் கொண்டு வர இவ்வளோ தூரம் கட்டலை அப்படின்னா உங்களுடைய போனஸ் வந்து என்ன செய்யாது, உங்கள் இதில் வந்து ஆட் ஆகாது அப்படின்றது மாதிரி சொல்கிறாங்க. இதை வந்து உண்மையிலேயே நானும் ஒரு எல்ஐசி ஏஜென்ட்டாக இருந்து இதை நான் வன்மையாக தான் கண்டிக்கிறேன். அதை எப்படி அதற்கு தீர்வு அப்படின்றத நீதித்துறையில மட்டும்தான் கேட்க முடியும். ஸோ அதனால மக்களுடைய பணம் இழப்பு அதிகமாக இருக்கிறது. ஒருத்தவங்க வந்து இப்போ பாலிசி கட்டுறாங்க, ஒரு 6 வருஷம் 7 வருஷம் கட்டியிருப்பாங்க. அந்த 6 வருஷம் 7 வருஷம் வேற இடத்துல ஒரு பணம் கட்டியிருந்தாங்கன்னா அவங்களுக்கு முழு தொகையும் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அட்லீஸ்ட் அதில் 90% கிடைக்கும். பட் எல்ஐசியில் பார்த்தீங்க அப்படின்னா அவங்க 10 வருஷம் 15 வருஷம் ஸ்கீம் எடுத்திருப்பாங்க. அவங்க ஒரு 50,000 ரூபாய் கட்டியிருக்காங்க. இப்போ அந்த அந்த தொகையில வந்து ஒரு அமௌண்ட்டை கேட்குறாங்க, எனக்கு வந்து போதும், இதுக்கு மேலே என்னால் கட்ட முடியல, குடும்பத்தில் பிரச்சனை வந்துருச்சு, வேலை இல்லாமல் போயிட்டாங்க அப்படின்னு சொல்லி ஒரு சரண்டருக்கு போகிறோம் அப்படின்னா அவர் 50,000 கட்டியிருந்தாருன்னா அவங்க குடும்பத்துக்கு பார்த்தீங்கன்னா வெறும் 30,000 ரூபாய் தான் கிடைக்கும். எந்த வித போனஸ் ஆட் ஆகாது. அவர் கட்டின காசும் பார்த்தீங்க அப்படின்னா குறைச்சி கிடைக்குது. ஸோ மக்கள் வந்து அதிகமாக எல்ஐசியால் சஃபர் பண்ணுறாங்க அப்படின்னா இந்த பாலிசி சரண்டர் அப்படின்ற ஒன்று கொண்டு போகும்போது அது பாலிசி போடுறாங்க. அதனால தான் நான் பெரும்பாலும் என்னுடைய கஸ்டமருக்கு சொல்றது, நீங்க பாலிசி எடுத்துட்டீங்கன்னா பல்ல கடிச்சுக்கிட்டு கடைசி வரையும் உள்ள டிராவல் பண்றதா இருந்தா இந்த எல்ஐசி பாலிசி எடுங்க. இல்லை அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி நிறைய நிறைய சேவிங்ஸ், சின்ன சின்ன சேவிங்ஸ் நீங்க போட்டீங்கன்னா அதுக்கு நிறைய வெளியே திட்டம் இருக்கு. இது நீண்ட காலத்திற்கான பாலிசி திட்டம். இதுல கொண்டு வந்து நீங்கள் குறைவான காலத்துல பாலிசியை முறிவை ஏற்படுத்தும் பொழுது அது வந்து வாடிக்கையாளர் மட்டும்தான் பாதிக்கடைகிறாங்களே தவிர நிறுவனத்தை பொறுத்தளவு ஆண்டாண்டுக்கு இவ்வளவு வருமானம் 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 காமிக்கும் பொழுது பாதிக்கக்கூடிய மக்கள் புலம்ப தான் செய்கிறாங்க. ஸோ அவங்களுக்குன்னு ஒரு தீர்வு இதுவரையும் கிடைக்கவில்லை. அதற்கு தீர்வு எப்பொழுது வரும் என்றும் தெரியவில்லை. அடுத்து கட்ட முடியாத நிலுவைத் தொகை. சில நேரங்கள்ல நம்மளுக்கு கையில காசு இருக்க மாட்டேங்குது. சரி, அந்த நிலுவைத் தொகையை ஒரு பார்சியலா வர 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 கட்டுறதுக்கு வாய்ப்பு இருக்கானா அதுவும் கிடையாது. ஸோ கட்டும் பொழுது முழு தொகையாக தான் கட்டக்கூடிய சூழ்நிலையில எல்ஐசி என்ன செஞ்சிருக்கு, வாடிக்கையாளர் தட்டுது. ஏன்னா கஷ்டப்பட்டுக்கிட்டு எல்லாரும் சில பேர் கட்டிக்கிட்டு இருக்காங்க. அந்த சில கஷ்டப்படுறவங்களுக்கு ஒரு பார்சியலா கட்டுவதற்கு வாய்ப்புகளை அதாவது நீங்க உங்க தொகையை எந்த டேட்ல இருந்து கட்டிக்கிட்டே போங்க, இந்த தொகையை உங்க கையில கிடைக்கும் போது கட்டிக்கிட்டு வாங்க, அதற்கான போனஸ் நிறுத்தி வைக்கலாம். ஒரு வருஷத்துக்குரிய போனஸை நிறுத்தி வச்சுட்டு மற்ற விஷயங்களை கண்டினியூ பண்ற மாதிரி கொண்டு போகணும். அந்த மாதிரியான சில அணுகுமுறைகள் எல்ஐசியில் இல்லாம இருக்கு. அதையும் நம்ம என்ன செய்யறோம், கொஞ்சம் திருத்துனீங்கன்னா மக்களுக்கு அது பிரயோஜனமா இருக்கும். இதெல்லாம் படித்து சிஏ முடிச்சு எல்ஐசியில எவ்வளவோ பேர் உயர்ந்த இடத்துல இருப்பாங்க. மக்களுடைய அந்த புரிதலுக்கு ஏற்ற மாதிரி பாலிசிகளை கொடுக்கறது இல்லவே இல்லை. ஸோ இனி வரும் காலங்களில் பார்த்தீங்க அப்படின்னா எல்ஐசி பக்கம் ஆட்கள் மிகவும் குறைவு வருவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா அவங்க கொடுக்கக்கூடிய போனஸும் சரி, வைத்திருக்கக்கூடிய சில நடைமுறைய சிக்கல்கள் தீர்வு காணப்படாமல் இருக்கிறது. அதையெல்லாம் தீர்த்தால் எங்களை போன்ற ஏஜென்ட்கள் நிறைய பாலிசி கொடுக்க வாய்ப்பு இருக்கிறது. அடுத்து எல்ஐசி வாடிக்கையாளர்கள் சேவை மையத்தை ஏற்படுத்தி வாடிக்கை சேவை மையம் இருக்கு. பட் அந்த அளவுக்கு கனெக்டிவிட்டியா மக்களோட மக்களா இணைஞ்சு இருக்கா அப்படின்னா கிடையாது. ஸோ பல ஆயிரம் கோடி பாலிசிகள் எல்ஐசியில இருக்கு. பட் மக்களுக்கு நிறைய விஷயங்கள் எல்ஐசியை பற்றியும் தெரியாம இருக்கு. அவங்களுடைய பாலிசி எப்ப எங்க எப்படி எது ஒரு இன்ஃபர்மேட்டிவ் இல்லாம இருக்கு. பல சின்ன நிறுவனங்கள்லாம் 5 வருஷம் 10 வருஷம் நிறுவனம்லாம் என்னென்னவோ அப்டேட் பண்ணி வச்சிருக்காங்க. கஸ்டமரை எந்த அளவுக்கு அப்ரோச் பண்ணி அவங்கள இன்னும் ரீசைக்கிள் பண்ணி எல்லாம் கொண்டு வர்றாங்க. பட் எல்ஐசியில அந்த ஒரு டிராபேக் விஷயங்கள் இருக்கு. ஸோ இதெல்லாம் தங்களுடைய எல்ஐசியில வந்து திருத்திக்கிட்டாங்க அப்படின்னா இன்னும் நல்லா இருக்கும். ஸோ வாடிக்கையாளர்கள் முக்கியமாக தெரிந்து கொள்ள வேண்டியது என்ன அப்படின்னா, பாலிசியை சரண்டர் செய்வதற்கு முன்பு அந்த பாலிசியை எப்படியெல்லாம் தக்க வைத்துக் கொள்ள முடியும் அப்படின்றத யோசிங்க. சரண்டருக்கு போகாம அதை என்ன செய்யலாம், அந்த பாலிசியில வந்து லோன் வாங்குங்க. லோன் வாங்கினா வட்டி கட்டி தான் ஆகணும், நான் இல்லைன்னே சொல்லலை. பட் ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட் கிடைக்கும். அதை வச்சு இன்னும் ஒரு 3 வருஷம் நீங்க டிராவல் பண்ணலாம், 2 வருஷம் டிராவல் பண்ணும்பொழுது உங்க பாலிசிகளுக்கு நீங்க இவ்வளவு நாள் 10 வருஷம் மேபி 7 வருஷம் கட்டியிருப்பீங்க. 10 வருஷம் கட்டினாதான் போனஸ் கிடைக்கும்னு சொல்லுவாங்க. இன்னொரு பல்ல கடிச்சுக்கிட்டு 3 வருஷம் ஓட்டுட்டீங்கன்னா அந்த போனஸ் சேர்ந்துச்சுன்னா ஓரளவுக்கு உங்களுக்கு என்ன செய்யும், சரண்டர் வேல்யூ கூடும். அப்ப அந்த மாதிரி சில விஷயங்களை என்ன செய்யுங்க, முயற்சி பண்ணுங்க. எடுத்தோடனே சரண்டருக்கு போய் நின்னீங்க அப்படின்னா கண்டிப்பாக வாடிக்கையாளர்களுக்கு மட்டும்தான் இழப்பு அப்படின்றத புரிஞ்சுக்கோங்க.
கட்ட முடியாத நிலுவைத் தொகைக்கு ஒன்றுமே செய்ய முடியாது. வாடிக்கையாளர் சேவை மையம் நிறுவனம் தான் பார்த்துக்கணும். ஸோ இது என்னுடைய தரப்பில் இருக்கக்கூடிய பதிலாக இருக்குது. உங்களுக்கு வேறு ஏதும் பிரச்சனைகள் இருந்தால் கமெண்ட்ல சொல்லுங்கள். அதற்கான தீர்வுகளை அடுத்தடுத்த வீடியோவில் நம்ம பதிவு பண்ணுவோம். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்மளுடைய இதை 4 பேருக்கு என்ன செய்யுங்க, ஃபார்வர்ட் பண்ணுங்கள், லைக்ஸ் பண்ணுங்கள். Thank you very much.